வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல மாயாண்டியை அனுப்பி நம்ம காளியம்மா நம்ம ராஜாவை வந்து திசை திருப்பணும். அவங்க மாமாவுக்கு பாதுகாப்பா வந்து சாமி வேட்டைக்கு வந்து ராஜராஜா போன நேரம் கூட போகக்கூடாது. மாயாண்டி அப்பதான் வந்து ராஜராஜாவை வந்து கொல்லதுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு வந்து செட் பண்றாங்க. அதுக்காக இந்த ராஜா பையன் வந்து ராஜராஜா கூட போகாம இருக்கிறதுக்கு நம்ம ஒரு பழி பண்ணணும். நம்ம ராஜராஜாக்க பொண்ணுங்க எல்லாத்தையும் வந்து கடத்திடுவோம். அப்போனா அவங்கள காணணும் ராஜா வந்து தேடுதல் வேட்டையை ஆரம்பிச்சுட்டு இருப்பான். அப்போ கூட போக மாட்டான் பாதுகாப்பா. அப்பதான் ஒரே போடா மாயாண்டி இந்த ராஜராஜாவை போட்டு அதோட கும்பாபிஷேகமும் நிற்கும். சாமுண்டேஸ்வரியின் அகங்காரத்தையும் நம்ம அடக்கிறதுக்கு இதுதான் சரியான வழி அப்படின்னு வந்து காளியம்மா ஒரு திட்டத்தை போட்டு அதைப்படி வந்து மாயாண்டி எல்லா செயலையும் நான் பார்த்துக்கிட்டேன், கண்டிப்பா நான் வந்து சோழியை முடிச்சிடறேன், ராஜராஜாக்கு கதையை முடிச்சிடறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்கங்க. நம்ம ராஜா ராஜராஜாவோட பிள்ளைங்க எல்லாம் ரோஹிணி, சுவாதி, ரேவதி இவங்க எல்லாத்தையும் வந்து கடத்திறாங்க. நம்ம அவங்க கட காணலை அப்படின்னு வந்து ஒரு மயில் வந்து ஒரு பதட்டமான தகவலை வந்து சொல்றாங்க. நம்ம ராஜா இங்கே தான் இருப்பாங்க, தேடி பார்க்கலாம், இல்லை எல்லா இடமும் பார்த்துட்டேன் ஆனால் காணலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் வந்து க அப்போ வந்து இதெல்லாம் வந்து சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும். நம்ம மாமா தனியாக வேட்டையை வேட்டைக்கு சாமி வேட்டைக்கு போன நேரம் கதையை முடிக்கணும்னு தான் இதை பண்ணியிருக்காவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல புத்தியை வந்து யூஸ் பண்ணிடுறாங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோன்னா அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு இவங்க மூணு பேரும் தந்திரத்தை யூஸ் பண்றாங்க. எப்படியாவது இந்த கும்பாபிஷேகம் நடக்காம போனோன்னா இந்த ராஜராஜா வந்து சோழியை முடிக்கணும், கதையை முடிக்கணும், அவனை கொல்லணும் அப்படின்னு வந்து காளியம்மாவின் ஒரு பயங்கரமான திட்டம் தாண்டுங்க இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம ராஜராஜா சாமி வேட்டைக்கு போனோம், வேட்டையாடி வந்து குறி சொல்லி கும்பாபிஷேகம் நடக்கத்த சாமி வந்து உத்தரவு தரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ஊர் மக்கள் எல்லாமே பரம சந்தோஷமா இருக்காங்க. நல்லபடியா வந்து சாமி வேட்டைக்கு போகணும் அப்படின்னு வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு பரபரப்பான செய்தி மயில் வந்து சொல்லுறாங்க நம்ம ராஜா கிட்ட, இந்த பாரு ராஜா, நம்ம வீட்டு பொண்ணுங்க யாரையுமே காணல, ரேவதி, சுவாதி, ஏ நம்ம ரோஹிணி எல்லாத்தையுமே காணல, எல்லாரும் எங்க போனாங்க, இங்க தானங்க கொஞ்சம் முன்னாடி வர இருந்தாங்க, அப்படி இருக்க நேரம் எங்க போயிருப்பாங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து சொல்ல, இல்ல நான் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், யாரோ வேணும்னு திட்டமிட்டு சதி செய்தது மாதிரி இருக்கு, ஒருத்தரையும் காணல அப்படின்னு வந்து சொல்றாங்க. பயப்படாதுங்க, இங்கதான் எங்கேயாவது இருப்பாங்க, நான் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப சாமி வேட்டைக்கு வேற டைம் ஆயிடுச்சு. இப்ப சாமி வேட்டை மாமா வந்து சாமியாட்டு வந்து ஊர்வலம் வந்து போகணும் வேட்டையாட அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சபாஸ், இதுதான் வந்து சரியான நேரம். இப்போ வந்து இந்த ராஜா பையன் அவங்க வீட்டு பொண்ணுங்க எல்லாரையும் காணல அப்படின்னு வந்து தேடிக்கிட்டு கிடப்பான். அப்போ ராஜராஜாக்கு பாதுகாப்பா அங்க யாருமே வர மாட்டாங்க. நம்ம ராஜராஜாவை மாயாண்டிய வச்சு அப்படியே தலையை வெட்டிட்டு வர்றதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு வந்து காளியம்மா அந்த இடத்துல வந்து கச்சை கட்டி மாயாண்டி அனுப்புறாங்க. மாயாண்டியும் நீங்க கவலைப்படாதுங்கம்மா, நான் எப்படியும் ராஜராஜாக்க கதையை இன்னைக்கே முடிச்சிடுவேன், கும்பாபிஷேகம் நடக்காது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதுதான் எனக்கு வேணும், நம்ம திட்டம் இப்போ தோக்காது மோகன அப்படின்னு வந்து நம்ம சிவனாண்டிட்ட நம்ம முத்துவேல் வந்து சொல்றாங்க. சரி சித்தப்பா, இப்ப மாதிரி நம்ம ஜெயிச்சிடணும், ராஜராஜாக்கு கதையை முடிச்சு சாமுண்டேஸ்வரிக்கு முகத்துல கரிய பூசணும், சாமுண்டேஸ்வரி மாப்பிள்ளைய பறி கொடுத்தோம், அதுவும் அந்த பரமேஸ்வரி கிழவியோட ஊரு கோயில்ல தான். அப்போ கண்டிப்பா இந்த குடும்பத்தோட ஒட்டம் உறவும் இனிமேல் ஜென்மத்துக்கும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் வந்து சேரக்கூடாது, நம்மளை இந்த நிலைமைக்கு ஆக்குனது இவங்க குடும்பம் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கணும். அதோடு இந்த டிரைவர் பையனோட முகத்திரையையும் கிழிக்கணும், இதுதான் ஒரு நல்ல சான்ஸ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. நம்ம மயில் வந்து நம்ம பொண்ணுங்க, நம்ம வீட்டு பொண்ணுங்க எல்லாத்தையும் காணல அப்படின்னு வந்து சொன்ன உடனே நம்ம ராஜா வந்து ஸ்கெட்ச் பண்ணிட்டாங்கங்க. நிச்சயமா இது சிவனாண்டி காளியம்மா முத்துவேலோட திட்டம் தான், அவங்க தான் என்னமோ கடத்தி வச்சிருக்காங்க. ஆனா கடவுள் ராஜா ராஜா எங்க மாமா கூட வந்து இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி தருவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையா வந்து நம்ம ராஜா வந்து யோசிக்கிறாங்க. இவங்க எங்கதான் போயிருப்பாங்க நம்ம வீட்டு பொண்ணுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து தேடி திரியிறாங்க. ஊர் மக்கள் வந்து வாங்க சாமி வேஷம் போட்டு வேட்டையாட வந்து நீங்க ஊரை சுத்தி வரணும் போங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா ராஜா கழுத்துல மாலையை போட்டு சாமியோட வாள் எல்லாமே கையில கொடுக்குறாங்க. சாமி நம்ம ராஜராஜா மேல வந்து இறங்குது. அதோட ஒரு ஆக்ரோஷமான ஒரு நிலைக்கு வருது. அதோட வேட்டையாட வந்து களம் இறங்குது. நம்ம காளியம்மாவுக்கு தகவல் வந்து கிடைக்குது, ராஜராஜா வேட்டையாடி ஊரை ஊரை சுத்தி வர்றதுக்கு அவர் கா சாமியாட்டு வந்து கிளம்பிட்டாரு அப்படின்னு வந்து தகவல் கிடைக்குது. நம்ம க மாயாண்டி வந்து தயாரா வந்து ஒரு வாளை தூக்கி வச்சுக்கிட்டு கண்டிப்பா ஒரே போடா வந்து ராஜராஜாவை வந்து போட போடணும். அதோட பார்த்தோம்னா இவன் வந்து சாமிக்கு கோபத்துக்கு ஆளாயிருக்கான், அதான் சாமி இவனுக்கு கதையை முடிச்சிட்டு அப்படின்னு வந்து ஊர் மக்களை நம்ப வைக்கணும், எல்லா பலியும் ராஜராஜா மேல போடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து காவல் கட்டிட்டு இருக்கிறாங்க நம்ம சிவனாண்டி முத்துவேலு காளியம்மா எல்லாரும். நம்ம ராஜா வந்து எங்கதான் போயிருப்பா இந்த ரேவதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல தேடுறாங்க. இப்ப தேடிட்டு தெரிஞ்சா கண்டிப்பா வந்து எங்க மாமாவை வந்து போட்டு தள்ளதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க பாத்துக்கிடுங்க, நான் இப்ப மாமாவுக்கு பாதுகாப்பா வந்து போனோம், மாமாவுக்கு இதுல எதுவுமே நட ஆபத்து வரக்கூடாது, நான் வந்து அத்தைக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கொடுத்துருக்க சத்தியத்துப்படி மாமாக்கு எதுவும் அது ஆகாம பாதுகாக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆமா அதுதான் முக்கியம் அத்தை, மாமாவை இதுக்கு விட மாட்டேன்னு தான் சொன்னாங்க, நீங்க தான் பேசி வந்து ஒரு ஒண்ணுமே ஆகாது நான் பாத்துக்கிட்டேன் அத்தை விடுங்க அப்படின்னு வந்து பெர்மிஷன் வாங்குனதே நீங்க தான், அதனால நான் பாத்துக்கிட்டேன் சகல, நீங்க கண்டிப்பா வந்து வேட்டை முடியது வர நீங்க மாமா கூட மாமாக்கு பாதுகாப்பா இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. நம்ம ராஜா வந்து ஏன் என்ன போகாம ராஜராஜா கூடயே வர, அவங்க வீட்டு பொண்ணுங்க எல்லாம் காணல அப்படின்னு வந்து தெரிஞ்சோம் அவன் வந்து இங்க இருந்து போகல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம காளியம்மாவுக்கு வந்து தகவல் கிடைக்குது. நம்ம திட்டம் போட்டா ஒண்ணு, இங்க நடக்குது ஒண்ணு. அவன் அவங்க வீட்டு பொண்ணுங்களை விட அவங்க மாமா ராஜராஜா தான் முக்கியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுதாரிச்சுட்டான். அதுக்காக தான் அவங்க கூடயே வந்து இருக்குதான். இப்ப எப்படி என்ன பண்ணி இந்த ராஜராஜாவை வந்து இங்க இருந்து போக வைக்கணும், அப்பதான் மாயாண்டி ராஜராஜாவோட கதையை முடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு வந்து சரியான சந்தர்ப்பத்தை குறி வச்சு பார்த்துட்டு இருக்காரு மாயாண்டி. ஆனா அவங்களுக்கெல்லாம் பல்பு கொடுக்கும் விதமாட்டே நம்ம ராஜா வந்து நம்ம ராஜராஜா கூடயே வந்து சுத்திட்டு திரியாரு. இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு செம்ம இரிட்டேட்டா வந்து இருக்கிறாங்க. இந்த சைடு இந்த சைடு பார்த்தா நம்ம தீபாவதி கிட்ட இருந்து உண்மையை தெரிஞ்சுக்கணும். நம்ம ராஜா வந்து ராஜ சேதுபதியோட பேரன்தான் அப்படின்னு வந்து உண்மையை தீபாவதிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதுக்காக தீபாவதியை சந்திக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு நம்ம தீபாவதிக்கு மைண்டில் நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து சொன்னது எல்லாமே வந்து கொஞ்சம் ஞாபகம் வருது. எப்படியோ இந்த கும்பாபிஷேகத்தை வந்து பேரை முடிக்கணும்னு இந்த பாட்டி ரொம்பவே ஆசைப்படுது. அவர் ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் இந்த கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க. நம்ம இப்ப சொல்லி சாமுண்டேஸ்வரி இந்த கும்பாபிஷேகம் என் மாப்பிள்ளை கையால நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல பிரச்சனை பண்ணுனா எத்தனை பேரோட ஆசை எல்லாமே வந்து வீணா போயிடும். அதனால இந்த கும்பாபிஷேகம் நடக்கட்டும், நடந்த பிறகு ராஜாவே வந்து வாயால உண்மையை சொல்லிடுவேன்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்பனா அதுதான் நல்லது, நம்ம அதுக்கு முன்னாடியே கோயில் விஷயம் இதுல தலையிட்டு பிரச்சனை பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தீபாவதி யோசிக்கிறாங்க. அதே கணம் சாமுண்டேஸ்வரி கால் பண்றாங்க. தீபாவதி உங்களை சந்திக்க நான் வரட்டுமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்கணும். இல்ல இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் கிளாரிஃபிகேஷனா இருக்கு, அந்த டவுட் எல்லாம் முடியதும் ராஜா மேல வந்து இரு இப்ப சந்தேகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க தீபாவதி, ஏன் என் மாப்பிள்ளைய பற்றி உண்மை தெரிஞ்சிடுச்சுன்னு சொன்னீங்க, இப்ப ஏன் மாத்தி சொல்றீங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. இல்ல நான் எதுனாலும் ஆராய்ஞ்சுதான் சொல்லணும், நான் உண்மையில வந்து பேரன்னு நினைச்சேன், ஆனா இப்ப வந்து பேரன் இல்லையோ அப்படின்னு வந்து எனக்கு டவுட் வந்திருக்கு, அதனால டைம் வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தீபாவதி சொல்ல தீபாவதி மேலே சந்தேகம் வந்து சாமுண்டேஸ்வரி என்ன இவளை வந்து மாத்தி பேச ஆரம்பிச்சுட்டா, ஒன்னும் புரியலையே அப்படின்னு வந்து குழம்பி நிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம காளியம்மா ராஜா எப்போ போவான், மாயாண்டி எப்போ ராஜராஜாவோட தலையை வெட்டுவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காவல் இருக்காங்கன்னே சொல்லலாங்க.